இது நம்ம Magizhvanamத்துலேருந்து வந்த கெலாக்கா தாங்க. இது ஏற்கனவே வந்து இந்த செடியை பத்தி நான் வீடியோ போட்டிருக்கேங்க. பார்க்காதவங்க தேவைப்பட்டா அதை போய் பாருங்கங்க. அதோட லிங்க்கும் கொடுக்குறேன். ஒரு பழமொழி கூட சொல்லுவாங்கங்க, நாளைக்கு கிடைக்கிற பலாக்காயை விட இன்னைக்கு கிடைக்கிற கெலாக்காயே போதும்னு சொல்லுவாங்க. ஆமாங்க, நம்ம தோட்டத்துல ஒரு பலாமரம் இருக்கு. ஆனா அது இன்னும் காய் வரல. கெலாக்கா போன வருஷமே காய் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. போன வருஷமே நிறைய நான் தொக்கெல்லாம் செஞ்சு சேல்ஸ் எல்லாம் பண்ணேங்க. இந்த வருஷமும் நிறைய ஆர்டர் கொடுத்துருக்காங்க, கேட்கறவங்களுக்கு செஞ்சு கொடுக்கலான்ட்டுங்க. இன்னும் ஒரு 2 டைம் தாங்க காய் பறிக்க முடியும். ஏன்னா வருஷத்துல ஒரு டைம் தாங்க இது கெலாக்கா வருங்க. ஆனா இந்த கெலாக்கால ரொம்ப சத்துக்கள் இருக்குதுங்க. நம்ம ரெகுலரா ஒரு நாளைக்கு ஒரு 4 காயா சாப்பிட்டுட்டு வரும்போது ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா இதுல நிறைய விட்டமின்ஸ் எல்லாம் இருக்குங்க. இதுல வந்து விட்டமின் ஏ இருக்கு, நீரில் கரையக்கூடிய பி, சி இருக்குங்க, இரும்புச்சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம், காப்பர் அப்படின்னு சொல்லிட்டே போலாங்க. லேடிஸ்க்கு வந்து இது ரொம்ப நல்லதுங்க. அவங்களுக்கு வந்து மென்சஸ் டைம்ல வந்து நிறைய பிளட் லாஸ் ஆகாம இது பாத்துக்கும். தலைமுடிக்கும் ரொம்ப நல்லா ஸ்ட்ரென்த் கொடுக்கும், லென்த்தையும் கொடுக்குங்க. ஸ்கின்னுக்கு நல்லதுங்க, பற்களோட ஈறுகளுக்கு நல்லதுங்க, சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லது, பிளட் ப்ரெஷர் இருக்கவங்களுக்கு நல்லதுங்க, கல்லீரலுக்கு நல்லதுங்க. இதோட இலை கூட ரொம்ப நல்லதுங்க. குடலுக்கும் நல்லா வலிமையை கொடுக்குங்க. சொறி சிரங்குகளுக்கெல்லாம் இலைய போடலாங்க, அவ்வளோ நல்லதுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே.